நம்ம இன்றைக்கி ரெஸ்டாரன்ட் டேஸ்ட்டில் நல்ல காரசாரமான மட்டன் கிரேவி எப்படி ரெடி பண்ணுறதுன்னு தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இந்த மட்டன் கிரேவி ரெடி பண்ணுறதுக்கு இன்றைக்கி அரை கிலோ மட்டனை வந்து தண்ணியில் ஒரு தடவை நல்லா கழுவிட்டு எடுத்து வச்சுருக்கேன். முதல்ல மட்டன் கிரேவிக்கு தேவையான மசாலாக்களை நம்ம அரைச்சி எடுத்துடலாம். அதுக்கு ஒரு மிக்சி ஜாரில் கால் கப் துருவன தேங்காய், ஒரு டீஸ்பூன் சோம்பு, ஒரு டீஸ்பூன் ஜீரகம், ஒரு டீஸ்பூன் மிளகு, அப்புறம் இது கூட நாலுலேருந்து அஞ்சு முந்திரி பருப்பு, ஒரு சிறு துண்டு பட்டை, ஒரு ஏலக்காய், மூணு கிராம்பு, அப்புறம் அரை டீஸ்பூன் அளவுக்கு கசகசாவை தண்ணியில் ஒரு அஞ்சு நிமிஷம் நல்லா ஊற வச்சு இதில் சேர்த்துக்கணும். அப்புறம் ஒரு கைப்பிடி அளவுக்கு புதினா, கொஞ்சமாக கொத்தமல்லி. இப்போ இந்த மசாலா அரைக்கிறதுக்கு நம்ம தேவையான அளவு தண்ணி சேர்த்துக்கணும். மசாலா வந்து நல்லா நைஸாக இந்த மாதிரி நம்ம அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ நம்ம மட்டன் கிரேவி ரெடி பண்ண ஆரம்பிச்சிருவோம். அதுக்கு இந்த மாதிரி ஒரு ப்ரெஷர் குக்கர் எடுத்துக்கலாம். இப்போ இதில் வந்து மூணு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கடலெண்ணெய் அல்லது ரீஃபண்ட் ஆயில் சேர்த்துக்கலாம். எண்ணெய் நல்லா சூடானதுக்கப்புறம் ஒரு டீஸ்பூன் சோம்பு சேர்த்துக்கணும். சோம்பு நல்லா பொரிஞ்சு வரும்போது ஒரு பிரியாணி இலை, ஒரு சிறு துண்டு பட்டை, ஒரு அன்னாசிப்பூ, அப்புறம் கொஞ்சமாக கல்பாசி, ஒரு ஏலக்காய் அது மாதிரி தட்டி எடுத்துக்கணும். அப்புறம் ரெண்டு கிராம்பு. இப்போ இது கூட ஒரு இரநூறு கிராம் அளவுக்கு சின்ன வெங்காயத்தை இந்த மாதிரி பொடியாக நறுக்கி சேர்த்துக்கலாம். அப்புறம் வெங்காயம் வதங்குறதுக்கு கொஞ்சமாக நம்ம உப்பு சேர்த்துக்கணும். இப்போ வெங்காயம் வந்து கண்ணாடி பதம் வர்ற வரைக்கும் நம்ம எண்ணெயில் நல்லா வதக்கி எடுத்துக்கணும். இப்போ இது கூட ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்த்துக்கணும். இஞ்சி பூண்டு பச்சை வாசம் போகிற வரைக்கும் எண்ணெயில் வந்து நல்லா வதக்கி எடுத்துக்கணும். இப்போ இதுவும் நல்லா வதங்கிருச்சு. இப்போ நம்ம வாசத்துக்கு வந்து கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். ரெண்டு பச்சை மிளகாயை இந்த மாதிரி பொடியாக நறுக்கி சேர்த்துக்கலாம். அப்புறம் ஒரு மீடியம் சைஸ் தக்காளியை பொடியாக நறுக்கி சேர்த்துக்கணும். இப்போ தக்காளியும் எண்ணெயில் நல்லா இந்த மாதிரி வதங்கி வந்தோடனே நம்ம அரைச்சி எடுத்து வச்சுருக்க மசாலாவை இது கூட சேர்த்துக்கலாம். மசாலாவோட பச்சை வாசம் போகிற வரைக்கும் நம்ம எண்ணெயில் வந்து நல்லா வதக்கி எடுத்துக்கணும். ஏன்னா நம்ம அரைச்சி எடுத்துருக்க மசாலா வந்து வறுக்காமல் தான் அரைச்சிருக்கோம். அதனால் எண்ணெயில் வந்து நம்ம நல்லா வதக்கி எடுத்தால் தான் இந்த மட்டன் கிரேவி வந்து நல்லாயிருக்கும். இப்போ மசாலா நல்லா வதங்கிருச்சு. இப்போ இது கூட ரெண்டு டீஸ்பூன் மிளகாத்தூள் சேர்த்துக்கலாம். ஒரு டீஸ்பூன் மல்லித்தூள், அரை டீஸ்பூன் மஞ்சள் தூள் சேர்த்துக்கணும். நீங்கள் கடையில் வாங்கின மிளகாப்பொடி சேர்க்குறீங்கன்னா மிளகாப்பொடியோட அளவு வந்து கொஞ்சம் குறைச்சி சேர்த்துக்கணும். இப்போ இதையும் சேர்த்து எண்ணெயில் வந்து நம்ம நல்லா வதக்கி எடுத்துக்கணும். பொடியெல்லாம் சேர்க்கும்போது நம்ம அடுப்பு வந்து சிம்மில் வச்சுட்டு நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். இப்போ இதுவும் நல்லா இந்த மாதிரி வதங்கி வந்ததுக்கப்புறம் இப்போ நம்ம கழுவி எடுத்து வச்சுருக்க மட்டனை வந்து இது கூட சேர்த்துக்கலாம். மட்டன் சேர்த்ததுக்கப்புறம் அடுப்பு வந்து நம்ம மீடியம் ஃப்ளேமில் வச்சு இப்போ இந்த மசாலாவும் மட்டனும் நல்லா ஒன்று சேர்கிற மாதிரி கரண்டினால் நல்லா இந்த மாதிரி கலந்து விட்டுக்கணும். நல்லா இந்த மாதிரி மட்டனை கலந்து விட்டதுக்கப்புறம் இந்த கிரேவிக்கு தேவையான அளவு நம்ம உப்பு சேர்த்துக்கணும். இப்போ இந்த மட்டன் வேகிறதுக்கு நம்ம தேவையான அளவு தண்ணி சேர்த்துக்கணும்.
மட்டன் வேகும்போது தண்ணி விடும், அதனால் நம்ம ஒரு கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கிட்டால் போதும். இப்போ இதையும் சேர்த்து நல்லா இந்த மாதிரி கலந்து விட்டதுக்கப்புறம் அடுப்பை மீடியம் ஃப்ளேமில் வச்சு குக்கர் மூடி போட்டு மூடி வெயிட் போட்டு அஞ்சு விசில் வர வரைக்கும் மட்டனை வந்து நம்ம நல்லா வேக வச்சு எடுத்துக்கணும். இப்போ ஸ்டீம்லாம் நல்லா அடங்கினதுக்கப்புறம் குக்கர் வெயிட் எடுத்துகிட்டு நம்ம மூடியை திறந்து மட்டனை வந்து செக் பண்ணி பார்த்துக்கலாம். பாருங்கள், நம்மளோட மட்டன் கிரேவி எந்த அளவுக்கு எண்ணெய் பிரிஞ்சு வந்திருக்குன்னு. நம்ம ஊற்றின தண்ணியும் மட்டனில் இருக்க தண்ணியும் சேர்ந்து பாருங்கள், மட்டன் வந்து அந்த கறி குழம்பு மாதிரி இருக்குது. இப்போ நம்ம வந்து தேவைப்பட்டால் இதை அப்படியே குழம்பா கூட நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். டிஃபனுக்கும் எடுத்துக்கலாம், சாதத்துக்கும் எடுத்துக்கலாம். நல்லா நம்ம கிரேவியாக தான் வைக்க போகிறோம். அதனால் அடுப்பு அதே மீடியம் ஃப்ளேமில் வச்சு நல்லா தண்ணியெல்லாம் வற்றி நல்லா இந்த அளவுக்கு கிரேவி ஆகிற வரைக்கும் நம்ம வந்து நல்லா வதக்கி எடுத்துக்கணும். நடுவில் நடுவில் நம்ம கரண்டினால் நல்லா கிளறி விட்டுக்கணும். பாருங்கள், இந்தளவுக்கு கிரேவியாக வந்ததுக்கப்புறம் இப்போ நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிடணும். அவ்வளோதான், ரெஸ்டாரண்ட் டேஸ்ட்டில் நல்லா காரசாரமான மட்டன் கிரேவி சுட சுட ரெடியாக இருக்குது. இந்த மட்டன் கிரேவியை வந்து நம்ம சாம்பார் சாதம், ரசம் சாதம், தயிர் சாதம் எல்லாத்துக்கும் சைட் டிஷ்ஷாக எடுத்துக்கலாம். செம்ம காம்பினேஷனாக இருக்கும். அதே மாதிரி இட்லி தோசைக்கு நம்ம தொட்டு சாப்பிட்டுக்கலாம், சூப்பராக இருக்கும். நீங்களும் இந்த ரெஸ்டாரண்ட் டேஸ்ட் மட்டன் கிரேவியை இன்றைக்கே ட்ரை பண்ணி பாருங்கள்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தேன்னா லைக் பண்ணுங்கள். அதே மாதிரி உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. மறக்காமல் நம்மளோட GardenNHealth சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thanks for வாட்சிங்.